ஹாய் ஃபேமிலிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சமசங்கு ஜெகதா சமஸ்த கெப்தே சத்தி எம் தச குசதாந்தோ. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒடி தமிழ்நாட்டிலேருந்து என்னை துரத்து விட போகிற கீரை. ஆனால் அக்கா தான் கொஞ்சம் சோகமாக இருக்காங்க. சோகப்படாதீங்க, சி சோகமாக இருக்காதீங்க, கொஞ்சம் ஹாப்பியாக இருங்க.
ஹாப்பியாக தான் இருக்குது.
மாமாவுக்கு டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நீங்கள் போங்க. மாமா ஒரு ஹாய் சொல்லிடுங்க.
பாய்.
ஐயோ எவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்கிறாரு.
அவர் கஷ்டம்லாம் பண்ணல, அவர் ரொம்ப ஜாலியாக தான் இருக்கார்.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு தான் லாஸ்ட்டு. நாங்கள் இது வந்து மேபி ரெண்டு நாள் கழிச்சு தான் நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். இதை வந்து இன்றைக்கி என்ன அக்கா கிழமை?
இன்னைக்கு புதன்கிழமை
புதன்கிழமை தான் நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணிட்டுருக்கேன். மெஹந்தியெல்லாம் நேற்று போட்டுட்டேன். நேற்று நைட்டு அக்கா வந்து அம்மா வீட்டுக்கு போயிருந்தாங்க. அப்போ வந்து இது பண்ணிட்டோம்.
நைட்டு எட்டில் நான் இப்படி குனிஞ்சிக்கிறேன்னா
மாமா வந்து அங்கே வந்து லக்கேஜ் எல்லாமே எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு இருக்காரு.
லக்கேஜ்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க.
எங்களை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காரு, நீங்கள் மட்டும் வீடியோ மட்டும் எடுங்க எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருக்கிறது எனக்கு ஒரு நாள் மட்டும்தான் வீடியோ எடுத்துடணும். மாமி அங்கே பாருங்க, மாமியார் கூட ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. சாரி, நீங்கள் நீங்கள் கழுவி கழுவி ஊற்றுறது எனக்கு தெரியுது. பட் வீடியோ எடுக்கணும், ரொம்ப டைம் ஆயிடுச்சு. எங்களால் வந்து வெயிட் பண்ணவே முடியல. இன்றைக்கி நான் ட்ரெஸ் தான் போட்டிருக்கேன். அங்கே போனதுக்கப்புறம் வந்து நான் இது பண்ணிவிடுவேன், சேஞ்ச் பண்ணிவிடுவேன். என்ன மாமா கரெக்டா? மம்மி எப்படி இருக்கீங்க? மம்மி என் மம்மி எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.
சாரி எவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள்.
நாங்கள் மூணு பேர் எப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். ரொம்ப ஒலவல் வருது. வாங்க நம்ம போகலாம். ரொம்ப சோகத்தில் இருந்து போகிறோம்.
மாமா எவ்வளோ ஒரு அடக்க ஒடுக்கமாக கிளம்புறாங்க பாருங்க. இந்த அடக்க ஒடுக்கம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்காங்க பாருங்க.
ஓகே, நம்ம வந்து இது பண்ண வேணாம். லேட் ஆக ஆக இன்னும் வந்து அவங்க கோவப்பட்டுருப்பாங்க. நம்ம வந்து போயிடலாம் வாங்க. தமிழ்நாடு மிஸ் பண்ணுறோம். I miss you Tamil Nadu. எல்லாரையும் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். சரி, போக வேண்டிய நேரம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கிளம்பியாச்சு.
இருக்காங்க. இவ்வளோதான்.
வீடெல்லாமே வந்து பேக்கிங் பண்ணி எல்லாம் முடிச்சிட்டேன்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போகிறது
பேக்கிங் பண்ணி முடிச்சுட்டு வீடு திறந்து பார்க்கறதுக்கு ஆயிடுச்சு.
அதில் வைக்காத, கிழிஞ்சு போயிடும் அது. நான் கையில் எடுத்துக்கிறேன்.
ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணிட்டோம். ஏன்னா
வை, அதுலேயே வச்சிருங்க.
நம்ம இதுக்கு மேலே இங்கே இருக்க போகிறதும் இல்லை. அக்கா வந்து டோட்டலாக வந்து ஒரிசாக்கு கிளம்பிடுவாங்க. அக்கா வந்து போய் ரீச் ஆகிட்டாங்க.
கிளம்பிட்டோம். கார் வந்துட்டு இருக்கு.
இன்றைக்கி நாங்கள் வந்து எப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ போட போகிறேன்.
வந்தோடனே அதுக்கப்புறம்
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து குட்டி பாப்பா கொஞ்ச நேரம் பார்த்து
எவ்வளோ கிளம்பியாச்சு. சிஸ்டர் பாய்.
மாமா இழுத்துட்டு
பேசி
எங்க
போங்க அதை.
அதெல்லாமே வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து
இருக்கீங்க?
நோ, நான் இங்கே இருக்கேன்.
ஆட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து காலியாயிடுச்சு. இவ்வளோ தான் ஃபுல்லாக இதாகிடுச்சு.
எப்படி பண்ணுறா என் வீட்டில் எடுத்து ஒரு சொல்லியிருக்கால
நம்ம போகிற போகிற மாமா என்னென்ன பேசுகிறாங்கன்னு நீங்களே கேளுங்க.
ஆ,
பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா பத்து.
ஒரு மூட்டை பத்து ரூபாவா?
ஆஹா, இது வெறும் முப்பது ரூபா.
முப்பு
இது பெருசு கண்ணுக்கு தெரிஞ்சது வந்து பெருசு முப்பது ரூபா, அது இருபது ரூபா, அது கூட வந்து பத்து ரூபா
ஆ ஐயோ ஆ
அப்பா
பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா.
அப்போ ஹரி ஹரியும் வித்துறீங்களா?
அது நாலு ஐம்பது காசு.
ஐயோ, அது இருக்கிறதில்ல வெயிட்ல.
இதெல்லாம் எடுத்து வச்சுப்பாங்க. வீடியோ வீடியோன்னு நினைக்கிறீங்க.
இங்கே பாருங்க, எல்லாரும் கிளம்பிட்டோம்.
ஒரு சில திங்ஸுங்க மட்டும் இருக்கா, தீபாக்கா அவங்க எடுத்துப்பாங்க.
இதான் வீட்டில்.
அதனால வச்சிருக்கேன். அம்மா வந்தா சொல்லிடுங்க, போயிட்டு வரேன்.
இங்கே பாருங்க எவ்வளோ திங்ஸ் இருக்குன்னு.
இல்லைப்பா, நான் நான் அங்கேயே இருந்துருவேன்ப்பா. பதினேழாவது தெரு தானே? நீங்கள் அதுக்கு அடுத்த ரோடு போயிட்டீங்களா என்னன்னு தெரியல. நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க?
அது ஹார்ட்டோடா?
ஆமாம்,
ஹரி யாய் சொல்லு. இல்லை என்ன இது?
நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க கரெக்டாக? பதினஞ்சாவது தெருவில் இருக்க. இறங்குங்க, இறங்கிட்டு டக்குன்னு லக்கேஜ் ஏற்றுங்க. நீங்கள்
ஜம்முன்னு உட்காந்துட்டீங்க.
போங்க போங்க.
நானே
அதே தெருவில் தான் நிற்கிறேன் கடைசியில். அதான் ஏழாவது
அப்படிங்களா?
ஆமாம், இவங்க இங்கே இங்கே தானே நின்று ரிட்டர்ன் போயிட்டாங்க திரும்ப.
புது தெரு.
அப்போ நீங்கள் பார்த்துட்டு தான் இருந்து
விட கொடு.
கால் கிளம்பி
அந்த சின்ன லக்கேஜ் கொடுத்துக்கலாம்ல.
சேர வைக்கணுமா? கொடுங்க. சேர் எடுத்து போய் என்ன பண்ண போறீங்க? ஊரில் வைக்க போறியா? ஓகே.
இதுக்கே வண்டி இதெல்லாம் வந்து
ரெண்டு மூணு
அது மேலே வெயிட்டே இருக்கக்கூடாது.
ஆ போட்டு வச்சுக்கோங்க.
இதுதான் லக்கேஜ் இருக்குது போல.
லக்கேஜ் கூட அவ்வளோ. அதுக்கப்புறம் வைக்க முடியும்.
பத்து நிமிஷமா ஒரே தெருவில் சுத்த விட்டுட்டீங்க.
சரி, இதுக்கு மேலே மடியில் வச்சுக்கோங்களா?
சரி, இது
இங்க வைக்க முடியாதா?
என்ன வைக்க போறீங்க இதுக்கப்புறம்?
இதோ இன்னும் இந்த பேக்
இது வெயிட் இல்லை, வெயிட் எல்லாம் பரவாயில்ல.
வெயிட் இல்லதான்.
வெயிட் இல்லை, சாதா தான் இருக்கு.
ஆ, அதெல்லாம் வைக்கலாம்.
இதெல்லாம் வச்சிடுமாம்மா, வெயிட்டு தானே இந்த இதெல்லாம்.
இரு இரு, நான் உனக்கு வைக்கிறேன் இதை.
ஸ்நாக்ஸ் ஆயிடும்.
ராதா, பேக் மட்டும் முன்னாடி வச்சுக்கோங்க.
அவன் சேரை விட்டு போக மாட்டான்றான்.
இதோ இப்போதாம்மா கார் வந்தது, எல்லாத்தையும் ஏற்றிக்கிட்டு இருக்கோம்.
சரி, அது அப்புறம் முன்னாடியே வச்சுக்கோ.
கால் பண்ணிப்பா, அப்பா இருந்ததுன்னா கால் பண்ண. அவ்வளோதானா?
எத்தனைப்பா அந்த பக்கெட்டு?
இதோ
அதான் அறி வச்சிருக்கான் பாரு.
அது நான் ஷூ இல்லாமா அது?
இல்லைப்பா, அது வெறும் காலி டப்பாங்க, அந்த அக்கா எடுத்துப்பாங்க.
இதெல்லாம் எடுத்துக்கோங்க.
சரி
போ
சரி, ஃபஸ்ட் உட்கார.
நீ
கல் சாத்தங்க, கொஞ்சம் தள்ளி போயிடலாம், அவங்க போட்டோம்.
ஆ கண்டிப்பாப்பா, அம்மா கிட்ட சொல்லுங்க சரிங்களா? வரேன்க்கா. ஆ ஆ கண்டிப்பாக்கா, வரேன்ப்பா.
பாய்.
பாய்க்கா.
கடைசி லெஃப்ட்டு ரைட்டு மேனுவல்.
ஹாப்பியாக போகிறா ஒடிசாக்கு.
குட்டி பையனை பார்க்கணும், ரொம்ப ஏக்கமாக இருக்குது. அவனை எப்போ பார்க்கணுன்னு இருக்குது.
போயிட்டு சீக்கிரம் பார்க்கலாம். சரி ஓகே, சென்ட்ரல் போயிட்டு பார்க்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சென்ட்ரல் செயின் ஸ்டேஷன் கிட்டே வந்தாச்சு. இங்கே பாருங்கள், நாங்கள் நடந்துட்டு போயிட்டுருக்கோம். பூ வாங்கணும்னு சொல்லிட்டு நானும் அக்கா மட்டும் போய் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து சரண்யா அக்கா பசங்கள்லாம் வந்திருந்தாங்க. அப்பா மட்டும் வரல. அப்பாவுக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்பா வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்களாம், வர முடியாத டைமிங்ஸு. அதனால் வெறும் அம்மா மட்டும்தான் வந்திருந்தாங்க. ரொம்ப எமோஷ்னலாக ஆயிடுச்சு. நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு அவங்க வந்தது. எப்படி சொல்கிறது, என் அம்மாவே என்னை வந்து வழி நடத்தின மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. அது சொல்ல முடியாத ஒரு இது. ஏன்னா எமோஷ்னல் ஆகும்போது நான் எந்த வீடியோவும் எடுக்கவும் இல்லை, எனக்கு அது பிடிக்கல. பாருங்கள் என்னென்ன நடக்குதுன்னு நீங்களே பாருங்கள்.
ஓய்,
முடிஞ்சிடுச்சு ஜோலி. இதுக்கு மேலே கஷ்டப்பட வேண்டியதுதான்.
இங்கே பாருங்க, பூ வச்சிருக்கேன்.
ரெண்டு பேரும் பூ வச்சிருக்கோம். நாளைக்கு வைக்க பூவும் வாங்கியிருக்கோம் நாங்கள்.
பாருங்க, ரொம்ப மிஸ் பண்ண போகிறேன். ஒடிசாக்கு போனதுக்கப்புறம் இருக்கிற வரைக்கும் அது தெரியல. ட்ரெயின் கிட்ட வந்ததுக்கப்புறம் இல்லை, நீங்கள் எங்களை பாய் ஆ
பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்களா? அதுக்காக இது பண்ணீங்களா?
ஆமாம், நல்லா இருக்கா மாமா?
சரி, அம்மா உட்காந்துக்கிறான் பாரு.
நல்லா இருக்கா?
ஆ, இந்த பக்கம் போனீங்களா இந்த பக்கம் போனீங்களா?
என்னையோட லாஸ்ட் இப்படி அப்படி போயிட்டோம்.
இங்கே அந்த பிளாட்ஃபார்மில் இது இறங்கணும்ல, அங்கேருந்து அப்படியே போயிட்டோம்.
எங்களை பயமுறுத்துறது தான் வேலையே அவங்களுக்கு.
பாருங்க, செம்ம ஹாப்பி இல்லை மாமா நீங்கள்?
ஹாப்பிலாம் கிடையாது.
ஐயையோ, பொய் பொய்
ஆஹா, ஹாப்பிலாம் கிடையாது.
பொய்
எல்லாம் பொய் எல்லாம் பொய்ன்ற மாதிரி
போயிலாம் இல்லை, ஹாப்பியாக இருந்திருப்பேன். ஒரு ரெண்டு மூணு மாதம் வீட்டில் இருந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கின்னு அழகா அதுக்கப்புறம் வந்துட்டா அப்போ ஹாப்பி.
இருங்க.
ஏன்னா இப்போ போனால் வர உடனே திரும்ப வர வேண்டியதாக இருக்கும்.
பொய் சொல்றாரு. பாத்ரூம்குள்ள உட்காந்துக்கின்னு பாட்டு பாடிக்கின்னு இருந்தார் ஏறாதா என்ன அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
ஆமாம், ஐயோ கை வலிக்குது.
ஓகே, பரவாயில்ல. அவராது ஒருத்தவங்க சந்தோஷத்தை இழந்தாதான் ஒருத்தவங்க சந்தோஷமா இருக்க முடியும்.
கார்த்திகா சிஸ்டர் சொன்ன மாதிரி
அந்த சந்தோஷத்தை நாங்க இழந்துடுறோம், அவங்க சந்தோஷமாவே இருக்கட்டும்.
இப்படி கிளம்ப கேமரா திருப்புங்க.
அங்க வந்து அம்மா ஹரி எல்லாம் இருக்காங்க. அவங்கள வந்து அங்க பாருங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு?
அங்கே இருக்காங்க. நான் பேக் கேமரால காட்டுறேன்.
பேக் கேமரால காமி.
ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள போன்னு ஆட ஆரம்பிச்சிருச்சு. அங்கே பாருங்க, ஜூம் பண்ணுறேன்.
எங்கே கூப்பிட்டு போகிறான்னு தெரியாது. ஆனால் இங்கே வந்து இங்கே மாறிக்கின்னு போவோம். அந்த டைமில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்.
ம்
இப்போவே தெம்பா இருக்கணும்.
இங்கே பாருங்க,
அரிய சேர காமிங்க.
ஆ ஒன்றா உட்காந்துடுறான்ப்பா.
பார்த்தீங்களா ஸ்டைலை? பார்த்தீங்களா ஸ்டைலை?
அக்கா உட்காருக்கா, மாமா நீங்களும் போய் உட்காருங்க.
மம்மிலாம் வந்து
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ட்ரெயின் ஏறணும்.
கோ
ஹாய்
போதும். என்னப்பா பண்ணிருக்க நீ?
அம்மா வச்சு ஹரி
ஆ வச்சுடு மாமா எட்டுக்கு.
நம்ம ஐயோ ஜெஜமா கண்ணு மூடு, கண்ணு மூடு. அத்தை
ஐயோ என் என் காலில் விழுந்தான்னு அச்சிருவேன் சார்.
டேய், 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 உள்ள போறேன். அங்கே உட்காரு போ.
ஹாய், அம்மா வந்திருக்காங்க. இங்க பாருங்க, கோபி கோபிகா வந்திருக்காங்க. அப்பாவால மட்டும்தான் வர முடியல. வருவாரு என்னைக்காவது ஒரு நாளைக்கு அப்பாவும். இந்த வாட்டி தானே, இத்தனை வருஷம் கழிச்சு இந்த வாட்டி தானே அம்மா வந்திருக்காங்க ஏத்தி விடுறதுக்கு. இல்லம்மா, இத்தனை வருஷத்துல எங்க அம்மா இது வரைக்கும் வந்ததே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எங்க அம்மா வந்திருக்கிறாங்க எங்களை. இதோ அது இருக்காரு பத்தியா அவரு, இங்க வாங்க. அவருக்கு ரொம்ப நாள் ஆசை, எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் வந்து இந்த மாதிரி ட்ரெயின் ஏற்றி விட்டு நாங்க ஊருக்கு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கேட்டுட்டே இருந்தாரு, இந்த வாட்டியாவது வந்து ஏத்தி விடுவாங்களா ஏத்தி விடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அவரை தான் கேட்கணும் நம்ம, எவ்வளோ ஹாப்பியா இருக்காரு அப்படின்ட்டு. சரி, ஹாப்பியா இருக்கியா அம்மா வந்தது?
ஆ நான் நினச்சி கூட பார்க்கலையே, உண்மையா நினச்சி கூட பார்க்கல.
எவ்வளோ எப்பவுமே வரமாட்டாங்க. எங்க நாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்து போறோம். ஒரு வாட்டி கூட எங்க அப்பா அம்மா வந்து எங்களை ஏத்தி விட்டது கிடையாது.
ஆனால் அது அதே மூஞ்சில குத்துரும் பார்த்துக்கோ இந்த மாதிரி.
நான் இந்த வாட்டி எங்க அம்மா வரக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். நான் ஆனா எங்க அம்மா வந்துட்டாங்க. ஆனா என்ன ஒண்ணு, எங்க அப்பா மட்டும்தான் வரல. வருவாரு அவரும் எப்பயாவது ஒரு வாட்டி வந்து இது மாதிரி ஏற்றி விட்டு போவாங்க. என்ன ஒண்ணு, எங்க பெரியம்மாலாம் வருவாங்க.
சரி, அடுத்த வாட்டி வரப்போ அப்பா மாமா சொல்ல வந்துட்டு இந்த ட்ரெயினில் இப்போ தள்ளி விட்டு போவேன்.
எங்க பெரியம்மாலாம் வருவாங்கன்னு நினைச்சேன். ஆனா அவங்க வரவே இல்லை. கடைசி வரைக்கும் அவங்க வந்து பார்க்கவே இல்லை.
ரொம்ப அழக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலேயே அதுக்கப்புறம் வந்து வீடியோ எடுக்க முடியல. நானும் ஆகட்டும், சரண்யா அக்கா ஆகட்டும், அம்மா, கோபி, கோபிகா எல்லாருமே ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டோம். அது ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆகிடுச்சி, ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுச்சி. சரி, இது வந்து அதுக்கப்புறம் வந்து நே இது வந்து நேற்று மார்னிங் வந்து ஒடிசாக்குள்ளே வரும்போது எடுத்த வீடியோ பாருங்கள். எவ்வளோ அந்தளவுக்கு பனி பனி ஃபுல்லாகவே. டைம் வந்து அப்போ வந்து எட்டரை அப்போ தான் நாங்கள் வந்து எந்திரிச்சிட்டோம். ஏன்னா ட்ரெயினில் வந்து தூக்கமே இல்லை. ஏசி வந்து ரொம்ப மேலே இருந்ததுனால மூணு பெட்ஷீட் நாலு பெட்ஷீட் போட்டு இது தூங்குற மாதிரி ஆயிடுச்சு. மாமா தான் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருந்தார். குடு பாப்பா, இங்கே வந்து பனி அதிகமாக இருக்குது, நான் போத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து நானும் அக்காவும் எந்திரிச்சு அங்கேயே உட்காந்துட்டேன். உட்காந்து மேலே தான் ஃபுல்லாக மேலே தான் நான் வந்து போயிருந்தேன். ட்ரெஸ் போட்டதுனால நான் தப்பிச்சிட்டேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், என்ன இருக்கும்னு தெரியாது. மாமியார் பாருங்க, அழகாக ஜம்முன்னு நடுவில் படுத்துன்னு இருக்காங்க. இங்கே வந்து அக்கா கீழே உட்காந்துட்ருக்காங்க பாருங்கள். தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு தைலம் கேட்டுருந்தாங்க. அதை தான் தேடிட்டு இருந்தேன். தேடிட்டு இருக்கும்போது கு ஹரியும் நானும் மேலே இருந்தோம் நாங்கெல்லாம். ஹரி வந்து அப்போ தான் எந்திரிச்சான். எந்திரிச்சிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தான், சேட்டை பண்ணிகிட்டு இருந்தான். அப்பா கீழே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. மேலே இருக்கிறது வந்து கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஏன்னா கீழே முன்னாடி முன்னாடி வந்துடுறான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அக்கா என்னப்பா பண்ணுற அப்படின்னுட்டேன். பொட்டு வைக்கலடி, ஏன்டி இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பரவாயில்ல விடுக்கா, அதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஹரி ஹாய் சொல்லித்தாங்கோ அப்படின்றேன். ஹாய் அப்படின்னு சொல்லிட்டான். ஃபோனை பார்த்துட்டு இருந்தான். எல்லாருமே வந்து படுத்துட்ருக்காங்க பாருங்கள். எல்லாருமே பார்த்தீங்களா, எல்லாருமே வந்து படுத்துட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். ஃபுல்லாக வந்து தலையில் இடிச்சிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் பேக் சைடு ரொம்ப ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஏசி ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால காற்றும் அதிகமாகிட்டு கோல்டு வந்து ஆயிடுச்சு. தொண்டை ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் கோ என்னவோ தெரியல, அதுக்கப்புறம் வந்து நார்மல் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் தெரியும் கிளைமேட் வந்து எப்படி ஆகும், என்னோடய உடம்புக்கு எப்படி செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இப்படி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. தலை மட்டும் தான் கொஞ்சம் பாரமாக இருக்குது. மற்றபடி ஓரளவுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். காற்று வந்து வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல அந்த இடத்துல வந்து நான் வந்து உட்கார முடியாமல் ஜாக்கெட் போட்டு பெட்ஷீட் போட்டு உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் நானும் அக்காவும் வந்து உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து மாமா வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க, கமெண்ட் படிக்க சொல்லியிருந்தாங்க. அக்கா படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மாமியார் ஹரி வந்து உட்காந்துட்டு இருந்தது. அது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மதிய சாப்பாடுக்கு வந்து சாப்பாடு வந்து வாங்கியிருந்தாங்க சரண்யாக்கா, அதையும் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், காலையில் வந்து இட்லி, அதுக்கப்புறம் வந்து வடை வாங்கிட்டு வந்தோம். சுத்தமாக சாப்பிட முடியல, ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. பட் இருந்தாலும் பசிக்கு வந்து சாப்பிட்டு தானே ஆகணும்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் இது வந்து ஃபுல்லாக வந்து ஒடிசாக்குள்ளே வந்ததுக்கப்புறம் வீடியோ எடுத்தேன். ரொம்ப சரியான வெயில் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து பார்டரில் பார்த்துருந்தீங்க, ஒடிசா பார்டர். இது வந்து ஒடிசாக்குள்ளே. இதை வந்து இந்த ஊர் பேர் வந்து ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்க, மறந்துட்டேன், சாரி. பார்க்க செம்மையாக இருந்துச்சு. வீடெல்லாமே வெயில் செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒடிசாக்குள்ளே இந்த மாதிரி வெயில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சென்னையில் வந்து இந்த அளவுக்கு வெயில், நாங்கள் போன ஒரு ரெண்டு நாளில் மட்டும்தான் வெயில் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே குளிர ஆரம்பிச்சிருச்சு. அந்த கிளைமேட் வந்து ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அந்த டைம் ஏ ஏற்றிக்கிற டைமுக்கு வந்து நாங்கள் வந்து திருப்பி ரிட்டன் ஒடிசாக்கு வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி எல்லாமே ஆயிடுச்சு. அதுலேயும் நிறைய வந்து ஃபீலிங்காக எமோஷ்னலாக நிறைய மெமரிஸ் எல்லாமே ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஒடிசா த சென்னையிலேருந்து ஒடிசாக்கு வர்றது. நான் நான் அதிகம் மிஸ் பண்ணதே வந்து சரண்யாக்கா, அவ மாமா ஹரியை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ரொம்ப மிஸ் பண்ணுறதுனாலே என்னென்னு தெரில. அவங்க காலையில் கூட கால் பண்ணியிருந்தாங்க. ஈவினிங் வந்து குட் இப்போ வந்து குட்டி பையனை பார்த்துட்டு வந்துட்டு எனக்கு அவரை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து கால் பண்ணியிருந்தாங்க. பாவம் சரண்யா அக்கா மார்க்கெட் போயிருக்காங்களாம். போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்கக்கிட்டேயும் பேசிட்டு வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு நடுவில் வந்து அண்ணா வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக வந்து வீடியோ எடுத்துகிட்டு தான் போனேன். வெளியில் வந்து கொஞ்சம் நேரம் நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஏசி வந்து என எனக்கும் ஆகட்டும் மாமியாருக்கும் ஆகட்டும் ஒத்துக்கலை. அது என்னன்னு தெரியல. ரொம்பவே வந்து நாங்கள் காரில் வரும்போது கூட அதே மாதிரி எனக்கு வந்து தலை ரொம்ப வலிக்கிறா வலிக்கிற மாதிரி ஆகிட்டு, அதுக்கப்புறம் சுத்தமாக முடியாமல் போயிடுச்சு, வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஏசி ஆஃப் பண்ணிட்டு விண்டோ ஓப்பன் பண்ண உடனே ஓரளவுக்கு வந்து செட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக வீடுங்கள்லாம் சூப்பராக இருக்குது. இது ஒடிசாக்குள்ளே தான், ஆனால் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஒடிசா மாதிரியே தெரியல, சிட்டிக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. எவ்வளோ க்ரீனிஷாகவும் இருக்கும், எல்லா இடங்களும் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். போகிற இடையும் பார்க்குறது வந்து செம்மையாக இருக்கும். பட் எங்களுக்கு வந்து விண்டோ சீட் கிடையாது, எல்லாமே வந்து நடுவில் மேலே மட்டும் தான் இருந்துச்சு. பாதி நேரம் நாங்கள் வந்து மேலே படுத்துட்டு இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து ஃபுல்லாகவே ஒடிசாக்குள்ளே வந்துட்டோம். ஒடிசாவில் இருக்கிற எல்லாருமே வந்து இந்த வாட்டி எல்லாருமே மிஷினில் தான் கட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நல்லா நெல் விளைய டைம்லேயே வந்து மழை வந்து ஃபுல்லாகவே வந்து விவசாயத்தை நாஸ்தி பண்ணிடுச்சு. மற்றபடி இப்போ வெயில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லை. பட் ஒரு ஒரு இடங்கள் வந்து இன்னுமே வந்து காயங் தண்ணி வந்து சுண்டாமல் இருக்குது. இந்த மாதிரி இடம் இருந்துச்சுன்னா அது வந்து பரவாயில்ல. நாங்கள் போகும்போது ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு, வரும்போது கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுச்சு, பரவாயில்ல. இந்த அளவுக்கு நெல் கட் பண்ணும்போது வெயிலாக இருந்துச்சு அப்படின்னா காய வைக்கிறதுக்கும் சரி கட் பண்ணுறதுக்கும் சரி கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மழை வந்துச்சுன்னா ரொம்பவே கஷ்டமாகிடும். பாருங்கள், எல்லாருமே வந்து கையில் இந்த வாட்டி யாருமே கையில் வந்து நெல்லை வந்து அறுக்கவே இல்லை, எல்லாமே மிஷின் போட்டிருக்காங்க. இப்போ இந்த வாட்டி நம்மளோட நம்மளுக்கு கூட மிஷினில் போட்டு அப்போ வந்து கையில் எந்த ஒரு இதுக்குமே போகல, கையில் வந்து க வெட் வெட்டல. அப்பா சொல்லிட்டாங்க கையிலலாம் பண்ண முடியாது, ஏன்னா தண்ணி ஃபுல்லாக அந்த அளவுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பாலம் தாண்டி வந்துட்டு இருந்தோம். அந்த தண்ணி பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சரி அது உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பாதி இடத்துல தண்ணி இருக்குது, பாதி இடத்துல தண்ணியே இல்லை. பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால தான் உங்ககிட்டயும் காட்டிகிட்டு இருந்தேன். இங்கே பார்த்தீங்களா நெல் எல்லாமே அறுத்துட்டு பாதி இடத்துல வந்து தண்ணி இருக்குது, பாதி தண்ணி இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா. அதையும் பெரிய பெரிய மலைங்க மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா. சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு பார்க்க. இந்த மாதிரி எல்லா வியூஸ் எல்லாமே பார்க்குறது வந்து செம்மையாக சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வெள்ளை வெள்ளையாக தான் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து போக போக கொஞ்சம் முன்னாடி போக போக கொஞ்சம் பக்கத்துலேயே பார்க்குற மாதிரி ஒரு கிளைமேட் வந்து உருவாச்சு. அது இன்னுமே சூப்பராக இருந்துச்சு பார்க்க பார்க்க. வெளில எடுக்கும்போது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, ஏன்னா வண்டி வந்து ஸ்பீடாக போயிட்டுருக்கும்போது எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், இது வந்து ஃபுல்லாகவே பக்கத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்க பார்க்க. இந்த மாதிரி மலைங்க வந்து பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அது மேலே உச்சியில் போய் நிற்கிறதுக்கு வந்து செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பட் அதை வந்து அங்கே நம்மளால் போக முடியாது. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, அங்கே போய் நம்ம பார்க்கணுன்ற ஒரு ஆசை தான். என் மாமியாரும் சொல்லிட்டு இருந்தாங்க, மேலே போய் நம்ம போய் அங்கே நின்னோன்னா இந்த இருக்கிற உலகமே எல்லாமே தெரியல, பாதி ஏரியா எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஏரியா என்னவோ தெரியும் தான், பட் அதுக்குள்ளே நம்ம போகணும் இல்லை. இங்கே பாருங்கள் எப்படி புதர் மாதிரி இருக்காங்க. அதுலேயுமே வந்து நிறைய பேர் வந்து சைடில் எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆட்கள் எல்லாமே வந்து மேபி திருப்பி லென்த் பண்ணுறாங்களோ என்னன்னு தெரியல, பெருசாக்குறாங்களா என்னன்னு தெரில. அதனாலேயே வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. மாமியார் பாருங்கள் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நானும் வந்து இது பண்ணிகிட்டு இருந்தேன். நேற்று இது வீடியோ எடுத்தது. சரண்யா அக்கா அவங்க மாமா ஹரி எல்லாமே தூங்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து கொஞ்ச நேரம் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மேலே ரொம்ப ஏசியாக இருக்கிறதுனால கழுத்தெல்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனாலேயே அதுக்கப்புறம் பாருங்கள் இன்னொரு இடத்துல பாருங்கள் தண்ணி எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா. இது வந்து ஒரு ஆறு மாதிரி தெரியுது, பட் தண்ணி வந்து அந்த அளவுக்கு இல்லை, கம்மியாக தான் இருந்துச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. அதுவும் இல்லாமல் நாங்கள் வந்து விண்டோக்கு உள்ளே தான் வச்சு எடுத்துகிட்ருக்கிற மாதிரி ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அக்கா இது பாருங்கள், ஏன்னா அது கொஞ்சம் இதாகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து அக்கா நானும் கிளம்பி கிளம்பியாட்டோம். பாதியில் நாங்கள் வந்து கட்டக்கில் இறங்கிட்டோம். இப்போ வந்து வீட்டுக்கு போக போகிறோம். ஆட்டோவில் வந்து உட்காந்துட்ருக்கோம். அண்ணாவும் வந்து கூப்பிட வந்துட்டார் பாருங்கள். இப்போ வந்து நாங்கள் கிளம்ப போகிறோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
வீட்டுக்கு வந்தாச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் வீடியோவே எடுக்கிறேன். இங்கே பாருங்கள் வீடெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நீட்டாக இருக்குது. நான் வந்து படுத்துட்டேன், ரொம்ப தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் பொருளுங்களெல்லாம் எடுக்கலை இன்னும், அதெல்லாம் வந்து நாளைக்கு ஓப்பன் பண்ணி வைக்கிற மாதிரி தான் இருக்கும். சத்தியமாக முடியல. இதை ஓப்பன் பண்ணோன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரமாச்சு வேணும். அதனால அப்படியே வச்சுட்டேன். நாளைக்கு காலையில் வந்து ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி. இங்கே பார்த்தீங்களா, என்னோடய ரூமில் இருக்கேன். கொஞ்சம் நல்லாவே இருக்குது. நான் ட்ரெஸ் கூட மாற்றல, அப்படியே படுத்துட்டு நாளைக்கு காலைல சீக்கிரமாக கொஞ்சம் குளிக்கணும். ஏன்னா நேற்று இன்றைக்கும் குளிக்கல அப்படின்றதுனால நாளைக்கு ஒரே வாட்டியாக குளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் வந்து புடவை மாற்றிட்டாங்க பார்த்தீங்களா. சரி ஓகே, நம்ம வந்து காலையில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். ஓகே பாய் எல்லாருக்கும்.